நீதிமன்றம், ஒரு தீர்ப்பு ஒரு கனவு, இதுதான் நாடகத்தின் தலைப்பு.
Mic check.
இது தியாகுவின் கதை. தியாகு நல்லவனா கெட்டவனா? இரண்டுமே இல்லை. அவன் வாழ்க்கைய தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்த ஒருவன். தப்புன்னு தெரிஞ்சும் தப்ப பழகிக்கிட்டான். இன்றிரவு அவன் தூங்க போறான். ஆனா ஒரு தீர்ப்பு அவனை எழுப்ப போகுது. அந்த கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
என்னடா ஏரியாவில் யாரையும் காணோம். Brother brother check check.
bro, சர்ச்சுக்கு போகலனாலே ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ. 6 நாள் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அந்த ஒரு நாள் நம்ம கர்த்தருக்காக நம்ம பயன்படுத்தினா தான் அது நல்லா இருக்கு.
ஆமாண்டா, வாரம் ஃபுல்லாக உழைக்கிறோம், ஒரு நாள் கர்த்தருக்காக spend பண்ணோம்.
Brother
ஆ
ஆ வாப்பா,
brother,
வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்க ப்ரோ?
சர்ச்சுக்கு போறீங்களா?
ஆ நாளைக்கு போகணும் பிரதர், சண்டேல.
ஆமாம் தம்பி.
ஐயோ என்னய்யா சர்ச்சு சர்ச்சு சர்ச்சில் என்ன ஆகுது?
தம்பி
சர்ச்சில் உங்களுக்கு கடவுள் வருவாங்க, உங்களுக்கு வந்து எப்படி வாழ.
நான் காட்டுறேன் உனக்கு சொர்க்கத்தை. நீ என்ன கடவுள்கிட்ட போய் சொர்க்கத்தை போற? நீ காட்டுற வரியா சரகடிப்புமா?
தம்பி இங்கே இருக்கிறதெல்லாம் நிரந்தரம் கிடையாது தம்பி, புரிஞ்சுக்கோங்க.
தம்பி தப்புப்பா அதெல்லாம்.
தம்பிங்களா, அண்ணன் ஏரியால யாரும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தம்பி ஆலயத்துக்கு வந்தால் தான்ப்பா நீ யாருன்னு தெரியும்.
நான் யாரு என் ஏரியால தெரிஞ்சா போதும். நீ யாரு என்ன சொல்றதுக்கு ஆள் ஏத்துக்கு வான். நான் என்ன சொல்றேன், சரக்கு அடிக்க வாங்க போலாம்.
தம்பி நீ இப்போ பாவத்தில் சூழ்ந்துட்டு இருக்கப்பா, உனக்கு புரிய
தம்பி தப்புப்பா.
தம்பிங்களா, நானே பெரிய பாவம், நீங்க வாங்க.
மாட்டேங்குது. உங்களுக்கு சொன்னா
வரீங்களா இல்லையா? நான் இப்போ சரக்கு அடிக்க போறேன்.
நாளைக்கு எங்க கூட சர்ச்சுக்கு வா, உனக்கு வந்து இது பண்ணு.
எப்பா நீங்க வேலையாக மாட்டீங்க, நீ கிளம்புங்கோ, நான் சரக்கு அடிப்பேன்.
என்னப்பா இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான், என்ன பண்றதுன்னு தெரியல.
அவன் ஒரு நாள் கர்த்தர் அவனுக்கு புரிய வைப்பாருப்பா, நம்ம போகலாம்.
யாரா அவனுங்க என்னென்னமோ கடவுளை பத்தி பேசிட்டு போனானுங்க. நம்ம யாருன்னு அவனுங்களுக்கு தெரியாம ஆயிடுச்சுல. இவனுங்களால நம்ம டாஸ்மாக் கடை மூடிச்சே, சரக்கும் அடிக்க முடியல, பைத்தியம் பிடிக்குது. என்னடா பண்ணலாம்? யாரா இவனுங்க ஏரியால ரெண்டு பேர் வந்தானுங்க. டேய் தியாகு, உன்னை யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கடா. நிம்மதியா ஒரு உரகத்தை போடுறேன், நிம்மதியா கடவுளே. எஸ் ஐயா, ஆமாடி நல்ல உறக்கம்ப்பா.
அவன் தூங்கினான். ஆனால் கண்கள் மூடிய போது கரங்கு ஆரம்பிச்சது. இப்ப நீங்க பார்க்க போது கனவா இல்ல, ஒரு நாள் நாம் எல்லாரும் நிற்க போகும் நீதிமன்றம். அதை இப்பொழுது காணலாமா?
எல்லோரும் அமைதியா இருங்க.
இந்த கேஸ் பற்றி தான் பேச இருந்தாலும் பேசி முடிச்சுக்கலாம்.
இருந்தவரும் இருக்கிறவரும் வருவரும் ஆகியவர் வரார் வரார் வரார். All rise.
வணக்கங்க ஐயா.
அடுத்த கேஸ் யாரு?
666 தியாகுங்கய்யா.
கேஸ் நம்பர் 666 தியாகு வர சொல்லுங்க.
கேஸ் 666 தியாகு தியாகு தியாகு.
யாரையா நீங்க? எங்கேருந்தியா வந்தீங்க? எவ்வளோ சேஃப்டியாக என் புள்ளைங்க என் கூட இருக்கும். என்னய்யா தனியாக என்னய்யா நடக்குது?
தம்பி எழுந்து அங்கே வந்து நில்லுங்க, வாங்க.
ஐயா நான் என்னய்யா பண்ண? தூங்கி நின்றோன்னு ஏந்து வாங்கண்ணா.
சொல்றது கேளுங்க.
ஐயா தூங்கி நின்றையா? ஐயோ கடவுளே, எல்லாம் கீழே ஊந்து ஓடிது, வாழ்க்கையும் உடஞ்சி போச்சா? சோத்திரம். ஐயா நான் என்னய்யா பண்ணேன் சொல்லுங்க ஐயா, பயமா இருக்கு ஐயா.
சைலன்ஸ். உன் பேர் தான் தியாகாப்பா?
ஆமாய்யா, அப்பா பேர் தேவா ஐயா.
அப்பா பேர் நான் கேட்டேனா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. நான் என்னய்யா பண்ணேன்?
தியாகு சார்பாக வழக்காட வந்த நரகத்திலேருந்து வந்த தூதர்கள் யாரு?
Objection overrule.
ஐயோ ஐயோ, என்னடா நடக்குதுங்க
இந்த குற்றவாளியை கூண்டு நிற்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பல தவறுகள் செய்து இப்போ வந்து நிற்கிறாரு. எதனால் வந்து நிற்கிறாருன்றது உங்களுக்கு நான் சொல்லணும். ஐயா சொல்லாங்களே ஐயா.
Yes, proceed.
ஐயா கொஞ்சம் மரியாதை நிற்க சொல்லுங்கய்யா. ஒரு தப்பு பண்ணிட்டு அவன் வந்து எப்படி நிற்கிறான் பாருங்க.
ஐயா? எங்க நிக்கிறேனே தெரியல. என்ன போய்
சரிப்பா, நீ ஏன் இங்கே வந்து உனக்கு தெரியுமா?
தெரியாது. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஐயா.
நாங்கள் வந்து டெவிலோட ஆளுங்க.
அப்படின்னா?
அப்படின்னா என் பேர் டப்பா டெவிலு, நம்மாலே டாலு டெவிலு.
ஐயோ ஐயோ
உங்களுக்காக வாதாட நான் தான் வந்துக்கிறேன். ஏன் தெரியுமா? நீ பண்ணுற தப்பு யாருக்குமே தெரியாது, அது சுற்றி காட்ட தான் நாங்கள் வந்துக்கிறோம். ஏன்னா சுற்றி காட்டினாதான் நீங்கள் சுற்றி பார்த்து திருந்துவீங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்துக்கிறோம். போன வாரம் அந்த அவுட்டர் ரிங் ரோடு தெரியல,
ஐயா. ஆமாய்யா, பைக் பயமா ஓட்டுவேன் அண்ணன் தாங்க.
அங்கே போனல, அங்கே ரெண்டு பேர் ரெண்டு லேடி ஸ்கூட்டியில் போகும்போது நீ போயிட்டு அப்படி பண்ணும்போது நீ போட்டுன்னு போனல, அப்படி பண்ணும்போது அவங்க டமால்னு கீழே ஊந்துட்டாங்க.
அம்மா.
ஊந்து அவங்க இறந்துட்டாங்க.
ஐயோ
ஐயா கொஞ்சம் ஸ்லாங் வருது, நீங்கள் கொஞ்சம் எத்துக்கினீங்கன்னா பரவாயில்ல. நான் எனக்கு சொன்னேன் ஐயா, அவருக்கு ஐயா உன்னை சொல்லப்பா, அவரை சொன்னப்பா.
சரிங்க ஐயா.
எத்துக்கிறீங்க?
தியாகு, இது கோர்ட், ஞாபகம் இருக்கா?
ஐயா சரிங்க ஐயா.
ஐயா சொல்கிறத கேளு. எதில் விட்டோம்? எதில் ஐயா விட்டோம்?
விசாரிங்க. ஆக்சிடென்ட்.
எதில் விட்டோம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஓகே. உங்களால் வந்து ரெண்டு உயிர் போயிருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
என்னால உயிர் போயிருக்கா?
ஆமாம், எங்ககிட்ட அதற்கான சாட்சி இருக்குது. வேணா அந்த சாட்சியை நாங்கள் கோர்ட்டில் சப்மிக்கிறோம். ஐயா நீங்கள் அந்த சாட்சியை பார்த்து ஒரு மாசான ஒரு முடிவு கொடுங்கய்யா.
Yes, proceed.
ம்
கடவுளே.
ஐயா அந்த சாட்சி விசாரிக்க என் கூட இருக்க அசிஸ்டண்ட்டு டாலி டிவிலு பேச போகிறாருயா.
ஐயா, அந்த விட்னஸை கூப்பிடலாமாங்க ஐயா?
Yes, proceed.
தியாகுக்கு எதிராக வந்த விட்னஸ் வாங்க. Pandiyamma sisters, Pandiyamma sisters, Pandiyamma sisters.
ஜெஜையா வணக்கம் ஐயா.
வணக்கம் பாண்டியம்மா சிஸ்டர்ஸ்.
வணக்கம்.
சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறென்றும் இல்லை.
சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு என்றும் இல்லை.
அவங்க என்னைக்கு உண்மையாக சொல்ல மாட்டேன்
பொய் மட்டும் சொல்லாதீங்க.
கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் ஐயா.
ஆ ஓகே. சொல்லுங்க பாண்டியம்மா, அங்கே இருக்க குற்றவாளி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் ஐயா.
எனக்கும் தெரியும் ஐயா அவனை நல்லா.
சொல்லுங்க தியாகு, உங்களுக்கு இவங்களை யாருன்னு தெரியுதா?
ஐயா, யாருன்னே தெரியலையா.
உனக்கு எப்படி தெரியும்? ஆ, நீ கண்ணு முன்னு தெரியாமல் ஓட்டி இருந்ததில்ல, உனக்கு எப்படி தெரியும்?
டப்பா டெவில், உங்கள் வாய்ப்பு வரும்போது பேசுங்க, இப்போ ஏன் பேசுறீங்க?
ஐயா பண்ணுற தப்பையும் பண்ணிட்டு எப்படி பேசுகிறான் பாருங்க, தெரிலன்னு தப்பு.
உக்காருங்க.
ஆ சார் மன்னிச்சுங்கய்யா.
ஐயா பேசலாங்களா ஐயா?
ப்ரொசீட்.
ஆ சொல்லுங்க பாண்டியம்மாள், அவர் உங்களுக்கு என்னதான் அப்படி பண்ணியிருக்காரு சொல்லுங்க, என்ன உங்களுக்கு குற்றம் செஞ்சிருக்காரு?
ஐயா, கடந்த வாரம் நானும் என் சகோதரியும் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தோம் ஐயா வண்டியில்.
சரி
அப்போ வந்து ஜூம் ஜூம் அப்படின்ட்டு வந்து இப்படி விட்டுட்டு போயிட்டார் ஐயா அவர். ஆனால் அவர் பாட்டுன்னு போயிட்டார் ஐயா.
சரி. ஆ
ஆனால் நானும் என் சகோதரியும் ரோட்டில் விழுந்து கிடந்தோம் ஐயா.
ஐயோ, தலைக்கவசம்
ஐயோ ஐயோ,
ஹாஸ்பிட்டலில் அணிந்திருந்தோம் ஐயா.
அணிஞ்சிருந்தீங்களா? உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
ஐயா இன்சூரன்ஸ் லைசன்ஸ் வச்சுருக்கேன் ஐயா.
லைசன்ஸ் இருக்கு. அவர் முகக்கவசம் அணிஞ்சிருந்தாரா?
இன்சூரன்ஸ்
அவர் அணில ஐயா.
நீங்க இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டுக்கிறீங்களா தியாகு?
ஐயா, எனக்கு தான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்றேன். நான் எப்படி குற்றத்தை உண்டு தூங்கி நின்றோம். ஐயோ கடவுளே.
அவனுக்கு எப்படி ஐயா தெரியும்? அவன் விட்டு கீழே தள்ளி விட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டே இருந்தான் ஐயா.
ஐயா இவளுக்கே வண்டி ஓட்ட தெரியாது, அவ கூட நான் போனேன் ஐயா.
ஐயா, பொண்ணுங்களே போய் தான் சொல்லுவோம்
அவ வந்து எங்களை மோதிட்டு போயிட்டான் ஐயா.
மாத்தி பேசக்கூடாது. வண்டி ஓட்ட தெரியும்னு அவங்க சொன்னாங்க.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், லைசன்ஸ் வச்சுருக்கேன் ஐயா.
ஆ, உங்க பாட்டி வந்து சரியா நீங்க ட்ரெயின் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
வண்டி ஓட்டுவ.
அவங்க பாட்டி நல்லா ட்ரெயின் மாருதி.
பாட்டிக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு ஐயா, அவங்க அப்படிதான் பேசிட்டே.
ஆமா ஐயா, வயசாயிடுச்சுல, கண்ணெல்லாம் தெரியாது இல்லையா, அதான் ஐயா.
நீங்க உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க, அவருக்கு எதிராக சாட்சி சொல்லணும் நீங்க, புரியுதா?
ஐயா
அதுக்கு தான் உங்களை வர வச்சது. தியாகு, நீங்க பண்ண தப்பு, இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஐயா. போதையில் எதனா பண்ணியிருப்பேன் ஐயா.
ஐயா வீடியோ ஆதாரம் கூட உங்ககிட்ட சமரிக்கிறேன் ஐயா.
ஐயா, அதுல நான் தானா கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு எந்த முடியோ ஜெய்யா எடுங்க ஐயா.
ஐயா ஒரு நிமிஷம் நான் சொல்லிட்டீங்களா? டாலே எப்படி வந்துரு.
ஆ ஓகே ஓகே.
இவர் நிறைய தடவை வந்து இந்த குடிக்கிற போது இல்லை வெளியே சுற்றும் போது நிறைய பேர் பார்த்துருக்காங்கய்யா. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒழுங்காக ஓட்ட மாட்டுறாங்க, ஒழுங்காக பண்ண மாட்டாங்கன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிறாங்க இவன் மேலே. இவங்கெல்லாம் நிறைய ஆதாரம் இருக்குது. ஆதாரம் கூப்பிட்டு இப்போ நான் சொன்னேன்னு வைங்களேன், இது கோர்ட்டுக்கு வந்து டைம் அதிகமாகிடும் நிறைய வேலை இருக்குதுல்ல நமக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு மாதம் ஒரு திருப்தி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வேறு யார் பின்னா அப்படியே போயிட்டு கூப்பிட்டு வந்து இங்கே நிற்க வச்சிருவோம் மறுபடியும். நீங்கள் ஒரு பார்த்து செஞ்சிருங்கய்யா. ஆ
ஐயா ஐயா, இது பாண்டியம்மா ஓட்டினதுக்கான ப்ரூஃபும் இவர் இடிச்சதுக்கான ப்ரூஃபும் இதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு ஐயா, பாருங்க ஐயா.
நானா இருக்காது ஐயா, நான் பல்சர் 150 வச்சிருக்கேன் ஐயா. நான் இல்லையா.
பண்ணுறதெல்லாம் தப்பு, இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு உக்கார்.
தியாகு சார்பாக வழக்காட பரலோகத்திலிருந்து வந்த தூதருங்க யாரு?
இவங்க யாரா?
ஐயா நாங்கள் தாங்க ஐயா.
சொல்லுங்கம்மா, இவன் என்ன நல்லது செஞ்சிருக்கான்? அப்படி
இவனை பற்றி நல்லது சொல்கிறதுக்கு என்னங்க ஐயா இருக்குது? எதுவுமே பண்ணலங்க ஐயா. இதை பாருங்க ஐயா, எதுவுமே இல்லை அதில்.
ஒரு நல்லது கூடியா இல்லை.
ஆமாங்க ஐயா, ஒரு நல்லது கூட இல்லைங்க ஐயா.
எம்மா என்னம்மா பார்த்த நீ? அந்த பேப்பரில் ஒரு லைன் இருக்குது பாருமா.
ஐயோ அப்படியா?
நல்ல ஆளை கொண்டு வந்திருக்கடா.
நான் எங்கய்யா கூத்தேன், என்னதான் ஒரு ஆள் கூட்டின்னு வந்தாங்க.
கண்ணாடியை போடுங்க
கண்ணாடி வேற போட்டுட்டு வந்து.
ஆமாம் ஆமாங்க ஐயா, ஒரு நல்லது இருக்குங்க ஐயா. அவன் பார்த்தீங்கன்னா யார் பசியோடு இருந்தாலும் அவன் எவ்வளோ குடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தராமல் இருக்க மாட்டான். அவன் செஞ்ச ஒரே ஒரு நல்லது அதுதாங்க ஐயா. அவனால் ஒரு உயிர் பொழைச்சிருக்கு. பசியோடு இருந்த ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவருக்கு உயிர் பொழைச்சிருக்காருங்க ஐயா. இந்த ஒரு நல்லதை மட்டும் அவன் செஞ்சுருக்காங்க ஐயா.
நான் பண்றதெல்லாம் நல்லதுதான் ஐயா, நீங்க தான் என்ன தப்புன்றீங்க.
மன்னிப்பு கேளுங்க ஒழுங்கா.
சரிங்க ஐயா.
தியாகு மேல சுமத்த வேற ஏதாவது வாதங்கள் இருக்கா?
ஐயா இவன் பண்ணுறதெல்லாம் தப்பு, திடீர்னு வந்து இவன் நல்லவன் சொன்னால் யார் யார் நம்புவாங்க? கேளுங்க, யாரும் நம்புவாங்களா கேளுங்க. அவன்
ஐயா.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
குடிச்சிட்டு வேற பொம்பளைங்க, அதுவும் முதியோரை கையை பிடிச்சி இழுக்கிறான் ஐயா. இதுக்கு கேளுங்க ஐயா, நீங்களே கேளுங்க ஐயா.
ஐயா பண்ணல தப்புதான் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா என்ன.
உனக்கு தண்டனை தண்டனை தான், நரகம் தான் உனக்கு, புரியுதா? ஐயா கொஞ்சம் பார்த்து செய்யுங்கய்யா, நாங்களும் எவ்வளோ தான் போராடுறது.
டப்பாடவில் நீங்க உக்காருங்க.
சரிங்கய்யா, பார்த்து செய்யுங்க.
அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பின் தியாகு மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் உண்மை என நிரூபிக்கப்படுகிறது. அமைதியா இருங்க.
மன்னிக்கும் ஐயா,
கோர்ட்டில் இப்படிலாம் பண்ணீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிருவாங்க.
மேலும் 1 கொரிந்தியர் 6:9-10 வசனங்களின்படி தியாகுவை நரகத்திற்கு அனுப்ப இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
மன்னிக்கணும்.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா. நான் என்னய்யா தப்பு பண்ணேன், என்ன மன்னிச்சிருங்க. பண்ண தப்பு எதா இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஐயா.
அமைதியா இருங்க.
முதல் கேஸு ஏதோ
நீ
மன்னிச்சு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
ஜெயிச்சுங்க
மனப்பூர்வமா உன்னோட மன்னிப்பு சொல்றியா?
ஐயா மனப்பூர்வமாக கொடுக்குறேன் ஐயா. நான் இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி புள்ளிங்கன்னு போயிடுறேன் ஐயா. என்னை மன்னிச்சிருங்க ஐயா. நான் இனிமேல் சுத்த மாட்டேன் ஐயா.
இனிமே குடிக்க மாட்டியா?
மன்னிச்சிருங்க ஐயா. என்ன நான் செஞ்ச தப்பு எல்லாம் தப்பு தான் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா.
சபைக்கு ரெகுலரா போவியா?
நான் போகிறேன் ஐயா, படிக்கிறேன் ஐயா, பண்ணுறேன் ஐயா, பண்ணுறேன் ஐயா, சத்தியமாயா.
பைபிள் படிப்பியா? தினம் ப்ரேயர் பண்ணுவியா? நிஜமா? சத்தியமா? உண்மையா?
என்ன கூட நான் தூங்குறதுக்கு முன்னாடி 2 பேர் வந்தாங்க ஐயா, யாருன்னே தெரில, வந்துட்டு என்ன ஏதோ பேசுனாங்க. நான் அவங்கள கூட தப்பா பேசிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிடுயா.
ஐயா. ஐயா ஐயா இதோட இந்த ப்ரைம் நம்பர்னு ஒன்று இருக்குங்கய்யா, அது கண்டுபிடிக்க முடியாது. அத்தனை வாட்டி அவன் சொல்லிடுறான் சர்ச்சுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஐயா இவன் நீங்கள் தான் யாரும் சந்தேகம் கிடையாது.
டப்பா டெவில், நீதிபதி நானா நீங்களா? தீர்ப்பு என்னோடது, நீங்க உட்காருங்க.
இல்லை இவன் எடுத்து எடுத்து பேசினான், அதுக்கே முதல்ல தண்டனை கொடுக்கணும். நீங்கள் பொறுமையாக பேச நல்லது.
ஐயா நான் மன்னிப்பு கேட்குறேன் ஐயா.
சைலன்ஸ்.
இவங்க யாருன்னே தெரியலையா, அவங்களுள்ள வேணாயா, பயமா இருக்கையா, கருப்பெல்லாம் போட்டுனுக்குறாங்க.
மன்னிச்சுங்க
ஐயோ கடவுளே.
பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படி தியாகு தன்னுடைய குற்றத்தை மனம் கசந்து ஒப்புக்கொண்டதால் அவனுக்கு இந்த நீதிமன்றம் ஒரு வாய்ப்பை அளிக்கிறது.
ஐயா ஐயா.
இதனை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள இந்த நீதிமன்றம் வலியுறுத்துகிறது.
நன்றி ஐயா.
ஐயா, இது ரொம்ப தப்புங்கய்யா. இதெல்லாம் நல்லதுங்க இல்லையா?
என்னடி இது?
அப்போ பார்த்தா எல்லாருமே அதே மாதிரி தான் இருப்பாங்க.
நீதிபதி லாஸ்ட்டாக சொல்கிறது மட்டும்தான் இது,
நீதிபதி
சரிங்கய்யா.
புரியுதா? அமைதியாக இருக்கணும்.
நீங்கள் பேசுங்க. முடிங்க முடிங்க முடிங்க.
நான், தீர்ப்பு என்னுடையது.
சரிங்க ஐயா.
என்னப்பா ஒழுங்கா இருப்பியா?
ஆ இருக்கேன் ஐயா, நிஜமா இருக்கேன் ஐயா.
நிஜமா உன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறியா?
ஆ பார்த்துக்கிறேன் ஐயா, பார்த்துக்கிறேன்.
தினம் ப்ரேயர் பண்ணுறியா?
ஆ பண்ணுறியா?
நம்பலாமா?
ஆ பண்ணுறியா?
இனி குடிக்க மாட்டியே?
குடிக்க மாட்டேயா, சறுக்க கடிக்கே போக மாட்டேன் நான், போக மாட்டேன், குடிக்கவே மாட்டேன் நான்.
அப்படியா?
தொட்டு கூட குடிச்சு ஓடி போயிட்டு நான்.
நீ சொல்கிறத நம்பி உனக்கு நான் இந்த கேஸ்லேருந்து விடுதலை தரேன்.
சரிங்க, நன்றி ஐயா.
நீ மறுபடியும் உலகத்துக்கு போகலாம், உன்னோட வாழ்க்கையை தொடரலாம்.
கடவுளே. ஆ சரிங்க ஐயா,
ஆனால் நான் சொந்த நிபந்தனைகளோட.
சரிங்க ஐயா.
இதெல்லாம் உன் மனசில் இருக்கட்டும்.
ஆ சரிங்க, மனசுலேயே இருக்கிறேன். மனசுயா, நான் மனசு
தியாகு தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டதினால் அவனுக்கு இந்த நீதிமன்றம் ஒரு வாய்ப்பு அளிக்கிறது. மேலும் இந்த வழக்கு அடுத்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா வரை ஒத்திவைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தீர்ப்பு முடிந்தது, ஆனால் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை.
பத்துணுமா பத்துணுமா?
எந்த காடா போடுறீங்க எங்களுக்கு? இதோ வந்துடுறேன். இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய ஒரு ஒரு கேசட்டை மாட்டின்னு சுற்றினுக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லாம் பெரிய ஆள் ஆகணும், நான் நல்லா இருக்கணும், நான் இது இருக்கணும். இந்த உலகம் இங்கே பூமி எல்லாமே வந்து எல்லாம் மாயன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் மனுஷங்க வந்து பரலோகம் போக முடியும். அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா அடுத்த ஆளை தேடி போட போகிறோம். அடுத்த கிறிஸ்மஸ் விழாவில் இந்த வாய்தா தொடரும். வரட்டுங்களா? ஆ.
என்னடா நடந்தது இப்போ? ஐயோ, நம்ம பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு போல. இனிமே திருந்தி வாழ்னாதான். ஐயோ ஐயோ ஓடு.
இது கனவாக இருக்கலாம், ஆனால் தீர்ப்பு உண்மை. காலம் இருக்கும் போதே திரும்புங்க, கிருபை இன்னும் இருக்கு. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.